Tirupur தான் வேலை. இந்த குழி வந்து பராமரிப்பு இல்லாதனால பாருங்க எப்படி கிடக்குன்னு பாருங்க. வந்து பாருங்க, பேட்டரி கூட இதை பாருங்க, பார்த்தீங்களா? குழியை பூரா மண் பூரா அடைச்சி கிடக்குது. பாருங்க, குழி மூணு அடி குழி பூரா அடைச்சே போச்சு. பத்து அடி தான் கேப் இருக்குது, தெரியுதுங்களா? உள்ள பாருங்க, குழியெல்லாம் வந்து டம்மியெல்லாம் போட்டு மூடி வச்சிருந்தது தான் குழி. டம்மி போட்டு மூடாததுனால பூரா இந்த கார் கட்டிய கல்லுகளை மண்ணுகளை உள்ளே போயிடுது. உள்ளே போய் மூடியே போச்சு. இந்த ஓஸ்தை இப்போ நாங்கள் எடுக்கிறோம். எப்படி போட்டு மூடிக்கிறோம் பாருங்க. இது வந்து சுத்தமாக பண்ணி இது வந்து திண்டு கட்டி விட்டு மேலே மூடி போட்டு மூடினா தான் போர் நம்ம காப்பாற்ற முடியும். பூரா அந்த கல்லுக்கு தான், கல்லுக மண்ணுக எல்லாம் இறங்கிடுது கீழே. சரி, இதில் வந்துன்னா குட்டோல் வராது. ஒரு கல் மண் போட்டு மூடிக்குது. இந்த ஓஸ் மட்டும்தான் வெளி வெளியே வரும். இந்த ஓஸ் வர்றதே ரொம்ப போராடினா தான் இந்த ஓஸ் வரும். அந்த அளவுக்கு மூடி கிடக்குது. இந்த குட்டுவால் வந்து வராது. சரிங்களா? இந்த அளவுக்கு மூடி கிடந்தா குட்டுவால் எப்படி வருமா? இது வராது. இந்த ஓஸ் தான் அடி அடி வந்து எடுக்கணும். இந்த ஓஸ் தான் வரும். அந்த அளவுக்கு மூடி கிடக்குது கீழே. பத்தடி கேப் தான் இருக்குது முன்னாடி குழியில். சரி, வேலையை ஆரம்பிங்க.